நல்லாவே இருக்கு வடத்தை.
ம் தங்குறத தருகிறத தாங்கிறத தருகிறத தாங்கிறத தருகிறத.
என்னடா நொங்கு நொங்குலாம் நிறையா குடிச்சு போட்டீங்களோ?
அட வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும்,
எப்படி
ம்
திரு கூட்டுக்கும் பாட்டுக்கும் தாளங்கவி வேணும்.
காட்டுங்க மாமா.
ம்
ஏறுங்க. நானும் கோழின்னு நினச்சிட்டேன், பார்த்தா உள்ள கா அப்படியா?
கோழி தான், குஞ்சு கோழி.
இத்தனை நிறைய கடை இருக்கு போலயே.
நவலு நவல் நவலு டபுள் இல்லைன்னா அங்கிட்டு போ.
Two three four
Five, six, seven,
five six seven
eight,
eight
nine.
nine
ten
ten.
Done done.
பத்து காடை, பத்து காடை.
பதினோரு கடை.
என்னன்னு எனக்கு தெரியாதா?
வாங்கினேன் வாங்கினேன் எனக்கு தெரியாதான்னு சொல்லு.
கோட்டை எனக்கு தெரியாதா?
வாங்கின எனக்கு தெரியாதா?
கோட்டை எனக்கு தெரியாதா?
பத்து காடைய பைத்தியம். ஒரு ரெண்டு மூணு.
கடை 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 கடை
ஏன் கடை கடைன்னு ஆட்டுற?
காடை. அதனால கடை கடை நாட்டுக்கு ஊற்றிங்க. ஊற்றியே கொண்டு போறீங்க. கொடுங்க. இன்னொரு ஏன்னா
இன்னொரு யானை எடுத்துட்டு வா.
ம் பக்கத்தில் என்ன பணம் உள்ள இருக்கு?
அதெல்லாம் மரத்தை வளர்த்துட்டோம்.
வேற இப்போ யானை இல்லை, எடுத்துட்டு வரல.
ம்
அதான் பணவலை வெட்டியாச்சு.
நான் எங்கள் மாமா மடியிலே வைக்கலான்னு பிளான் பண்ணேன்.
அதை கண்ட வேகத்தில் பிரம்மனு மோகத்தில் படைத்திட்ட பாகம்தான் உன் கண்ணமோ.
சே
அழகா இருக்கியா?
இதுலையா?
ம் எனக்கு கீரை பொரியலாக்கும் கீரை மாக்கும் கொண்டாங்க.
ம் ம்
சுமித்ரா கையில் என்னமோ எழுதியிருக்க,
என்ன தெரிஞ்சிருக்கேன்?
என்னது?
இந்தாங்க. அந்தோணி சுமித்ரா வினல் தியோடர்.
அப்போ இடையில ஒன்று,
அது சுமித்ரா ஃபர்ஸ்ட் எழுதுங்க.
அது என்ன ரெண்டு சுமித்ரா?
அது முதல்
இன்னொரு சுமித்ரா உனக்கு.
எனக்கு அப்புறம் ரெண்டு சுமித்ரா.
நம்ம கடையை வந்து சூப்பராக கழுவி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் மாமா வந்து மிளகா பொடி போட போகிறாங்க. மாமா
ம்
கடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு.
கடைக்கு தேவையான இருக்கு.
கடைக்கு இது எப்படி அசலுக்கு தேவை
காடை கடை போறீங்களா?
தேவையான அளவுக்கு,
தேவையில்லாமல் உப்பு போட்டால் மரியாதை கச திங்க வேண்டியா?
அவ்வளோதான்.
இப்போ என்னன்னா இவ்வளத்தையும் எடுத்துட்டு காட்டுக்குள்ளே வந்துட்டோம். எதுவும் காணலைனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை.
தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்கடா.
நீங்கள் எடுக்கிற மாடலுக்கு நல்லாவே இருக்காது.
ஏன் நல்லா இருக்காது? எனக்கு தெரியாதா என்னைக்கு பிரியாணி?
ஓ எவ்வளோ பெரிய யூடியூபரு.
என்னடா கோப்பை மாதிரி என்னமோ பண்ணி வச்சிருக்கீல.
இது வந்து உங்கள் மீனவன் பண்ணின பட்டை, அது சுமித்ரா பண்ண பட்டை.
பதனி குடிக்க போறேன். பதனி குடிச்சேன். அதான் நான் நினைச்சேன். கீறினாலும் தெரியாது கண்ணங்கரேன்னு இருக்கிறதுக்கு.
கையில் அருவா வச்சுருக்கேன். அப்படி ஏதாவது பண்ணினா நானே வெட்டி தற்கொலை பண்ணிடுவேன்.
அதை எடுங்க.
ம்
கண்ணில் மண்ணை வைக்காதீங்க.
போ,
ஆ
நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு.
ஆமா ஆமா,
எல்லாம் பிளான்.
சும்மா ஒன்று விட்டு அதை அப்படி சுத்தலாம்ல.
ம்
வேலையை
இரு
ஏ ரெட்டையா இருக்கட்டும், ரெட்டையா நல்லா தரேன்.
ஆமாம், அவங்க பார்க்குறது அவங்க பார்க்குறது நான் பார்க்குறேன்.
வேகமா
நான் எதுவுமே சொல்றது இல்லைல்ல எதுவுமே.
பாடி டிஸ்போஸ்.
பார்த்தீங்கன்னா நம்ம மிளகா பொடி உப்பு
பார்த்தீங்கன்னா மிளகா உப்பு
வாழ மீனுக்கு
போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கா.
போட்டு மிளகா ஊற வச்சுருக்கோம்.
அதை எடுத்து நல்லா சில்வர் பேப்பர்ல சுற்றி எடுத்துக்கிறேன். என்ன
பகுலேர்.
அப்படியே மூடி வச்சுருவாங்க.
நான் எவ்வளோ அழகாக சுற்றிருக்கேன்.
நீங்க அளவு சுற்றினீங்கன்னா இதோட அவ்வளோதான்.
அவங்கள்ட்ட மக்கள்கிட்டே கேட்போம், யார் சுற்றுறது மக்களே அழகாக இருக்கு கமெண்ட்ல பண்ணுங்க. ஆனால் தயவுசெய்து இந்த ஒரு ஆட்டையாவது என்னை காப்பாற்றுங்க. எத்தனை தடவை அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க.
ஏய் ரெகி, டேய் சொல்ற கேட்க மாட்டேன்.
இல்லைங்க வரேன்.
நீ சுத்துறதுக்கு வேகவே செய்யாத அந்தோணி.
அதான்
நீ ரெட்டையா போட்டு அதை மூணு மடிப்பு சுத்துற.
ஆ உங்களுக்கு தெரியுதா?
இல்லை கருவிருங்க.
அப்புறம் அங்கிருந்து தேடி.
இந்த பால் டப்பா ஹார்லிக்ஸ் டப்பாலாம் இதுதானே மேலே போட்டிருப்பாங்க,
தெரியலையே.
இதுதான் போட்டிருப்பாங்க.
இந்த வார் இங்க வார்.
இது அப்படியே பேரடியா
டே என் அது குறுக்க வைக்கணும்.
லூசுத்தனமாக கட் பண்ணி தருதுடா.
வித்தியாசம் என்ன பண்றீங்க?
பார்த்தா தெரியலையா?
அவதான் ஊருக்குள்ள பல பேரை பத்த வச்சாலு.
அவருக்கு அந்த வேலை தான் இருக்கும்.
ஒரு ஆட்டு என்னட்டு சண்டை விட்டு ஊரை கொளுத்த போறேன்னு சொன்னானே.
ஆ
நான் எப்படியா தெரியும்?
ஒரு ஆட்டு என்னட்டு சண்டை விட்டு ஊரை கொளுத்த போறேன்னு சொன்னா. டேய் சண்டை விட்டா என்னை தாண்டா கொளுத்தணும், ஊர் எதுக்குடா?
ஊரை கொளுத்த போறேன்டா. மரிதா சம்மா வர்றா, என்ன நினைஞ்சு அவன் ஊரை கொளுத்த போறேன்னு வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா தடவுன காடையை வந்து சில்வர் பேப்பர்ல சூப்பராக சுற்றி எடுத்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா தீ போட்டு,
சில்வர் பேப்பர்ல சுத்தி எடுத்தாச்சு. ஏதாவது ஆணி அடிக்கணும்னா இந்த சுத்தியவும் எடுத்தாச்சு.
ஆமாம், அங்கே மரிதாஸ் வந்து தீ போட்டு நல்லா கங்கல் போட்டிருக்கான். நம்ம அந்த தீக்குள்ளே கொண்டுட்டு போய் இதை அப்படியே போட்டு செம்மையாக சுட்டு சாப்பிடுவாங்க.
ஃபுல்லா கங்கல் தான் இருக்கு ஃபுல்லா.
மேலே விரவா தான்டா இருக்கு, இல்லைங்கடா கங்கல் தெரியுது.
கீழே வேற எடுத்துருவா, கீழே ஃபுல்லா கங்கல் தான்.
போடையாமா இந்தாங்க.
போடு வை.
போட்டு ஓலையை போட்டு கொளுத்தி விடுங்க. அந்த அந்த கிடக்கிற ஓலையை ஒன்று ஒன்று எடுத்து அழகா.
ஏய்
கீழே
ஏன் அடுக்கு அந்த நீ
அது ஒண்ணு மட்டும் சவர்மா ரோல் மாதிரி இருக்குது.
எது மட்டும்? அதான்
என்ன உள்ள அந்த இங்கே இருக்குடா. கீழே உள்ள கங்கல் தான்.
தீ போடாதீங்க, எங்கள் இருக்குன்னா அப்படியே விட்டுரு.
தீ போடக்கூடாது.
கீழே கீழே ஃபுல்லாக கங்கல் தான். லேசா மட்டும் மட்டும் மேட்டா.
ஏய் ஓலை தீ போட்டாத எரிஞ்சிடாது.
கங்கல்ல தான் கங்கல் போட்டு வேக வச்சாதான் அந்த அந்த சூட்ல நல்லா உள்ள வேகும். இல்லை தீயெல்லாம் போடக்கூடாது. தீ போட்டா எப்பேற்பட்ட இரும்பே எரியும்.
அப்ப வீட்டுல சோத்துக்கெல்லாம் தீ போடுறியா? அது கங்கல் விட
அடைய அது சோத்து பானை இருக்குடா பைத்தியம்.
அது தெரியா சொல்லணும்ல.
பைத்தியம்மா?
பைத்தியம்.
ஐயா அதுக்கே நாலு பேர் மனித சார்மி கிளம்பிடுவாங்க. யார பைத்தியம்னு சொன்னீங்க அப்படி?
நீங்களும் உங்க குழந்தைனா கேள்வி பண்ணிக்கிறீங்க. ஆ
ஆமா அப்பா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் மெதுவா தீயெல்லாம் போடாம கொஞ்சம் கங்கல்லே போட்டு பெரட்டி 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 உட்காந்து வேக வச்சாச்சு.
ம்
ஆல்ரெடி ஒன்று எடுத்து தொண்டையில விட்டுட்டாங்க.
எனக்கு இருக்குல்ல
இதெல்லாம் சொல்லாத.
ஆஹா
செம்மையா இருக்குங்க.
சரி, இந்நேரம் பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம காடை வெந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருக்கு.
இந்த உரத்தை போட்டு நீங்க போடு.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வந்து கையை கங்களுக்கே விட்டு எடுத்துக்கிட்டாங்க.
நம்மளுக்கு தீன்றது வந்துக்கிட்டு பனிக்கட்டி மாதிரி சுமி,
தீன்னு சொல்றது ஒரு டீ மாதிரி.
டீ மாதிரி சொன்னாப்ல அப்படியே அள்ளி குடிச்சுக்கிட்டே போயிடுவேன்.
எடு டம்ளர் எடுங்க.
எரிப்பு பார்த்து வெறுப்பு.
ஏன்னா யாரோ டம்ளர் டீ மாதிரி சொன்னீங்க.
சொன்னத சொன்னது
பொத்துட்டுறா, அதை அவ வச்சதுடா, பொட்டனை மாதிரி போட்டு வச்சிருக்கா.
ம்
உளும்பு இல்ல.
எனக்கு
இப்போ இவ இவ இந்த
பார்த்தேன்.
இது கேட்டா அடுப்பாங்கரையில நாங்க கங்களோட ஆ அப்படி போடு.
இவர் சுமித்ரா சுமித்
என்ன அடுப்பங்கரையில சுடத்தான் செய்யுது.
எனக்கு ஈரலு இப்படி போட்டு எந்த காலத்துல எடுத்து எடுத்து சாப்பிடுறது?
என்ன சரி எனக்கு சுடுது ரொம்ப.
எடுத்து திட்டுறா.
கங்கலை கையில எடுத்துட்டு போத்துட்டுலாம்.
இங்க புகையா போகுது உள்ள இருந்து.
என்ன மாமா இது பாக்கு சோறா வச்சிருக்கியே பசிக்கு சாப்பிடுறது.
எப்படி நீ மடிச்சதை உரிக்கவா நான் மடிச்சதை உரிக்கவா?
இது
ஆனா நான் மடிச்சு
அதான் லெக்
கருவிட்டுன்னு நினைக்கிறேன். ஹீட்டே இல்லாம இருக்கு, லேசா இருக்கு.
இந்த
நீ கேட்டுங்க.
ஆகா
இந்த இருக்கு
ம் நான் மண்டைய காணா
மண்டை வெட்டு
மண்டை இருக்குமா இதுக்கு? மண்டையெல்லாம் இருக்காது.
கழுத்து.
இந்தாங்க
ஏய் இரு.
சுட்டுட்டு வந்து
சுட்டு சொன்னாங்க கேட்டியா? கூட கூட
பிள்ளை கொடுங்க. ஆ ஆ
நானும் இங்க ஒரு புள்ள இருக்கேன்.
இதெல்லாம் ஒரு பிள்ளையா?
இந்தாங்க.
ஏய் அப்படி பேசக்கூடாது.
என்ன
டேஸ்ட்
தண்ணி
ஆ சுடுது. ம் டேஸ்ட் சூப்பராக இருக்கியா?
இங்கே இருங்கம்மா.
பார்த்தாடி ஆக்க பொறுத்தவங்களுக்கு ஆறு பொறுக்காதான்.
அதில் வாயில சூடு வாங்கிடுவாங்க.
என்ன நறு நறுன்னு சொன்னீங்க?
எலும்போட வைக்கா
எலும்போட சத்துன்னு இருக்கேன்.
எலும்போட அப்பா.
டேய் டேய் பாப்பா தள்ளி விடக்கூடாது.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மா
காடையில் எலும்பு வந்து நல்லா இருக்குப்பா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாங்காய் சாப்பிட்டேனா பல்லு செம்மையா ஊசுறாப்புல.
ம் பேசுகிறாப்லையா?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வித்தியாசமான முறையில் சும்மா சாதாவாக சுட்டாங்க. மீன் இப்படி தான் சுடுவோம். மீன் சுடுற மாதிரி காடையை சிம்பிளாக சுட்டு பார்த்தோம். அருமையான டேஸ்ட்.
அப்ப டேஸ்டா இருக்காமா?
சமையல் தேவை உப்பு உரப்பு கரெக்டாக இருக்கு. என்னமா சாப்பிட்டாச்சு. ம் இதுங்க.
எனக்கு கொடுங்க.
ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.
டாடா பாய்.
பாய்.